Avasarapattiyea Kumaru.
ENNA Kumaru avasarapattiyea?
ஒரு முக்கியமான விஷயம் பேச வந்திருக்கோம். என்ன விஷயம்னா, நம்ம உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு மகா கும்பா அப்படின்ற ஒரு திருவிழாவில் வந்து ஒரு பொண்ணு பயங்கரமான ஃபேமஸ் ஆகிருக்கு. சொல்லப்போனால் அவ்வளோ அவங்க வீடியோ எடுத்து போட்டாலே கிட்டத்தட்ட ஒரு 1 மில்லியன் வியூஸ் போகிற அளவுக்கு பயங்கர ஃபேமஸ். ஆனால் அது வந்து அவங்களுக்கு 1% கூட வருமானத்தை ஏற்படுத்தாது. இப்போ கூட நம்ம மதுரையில் ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு. நம்ம நயன்தாரா மேடம் வந்திருந்தாங்க. இவங்க என்னடா பிரவீன்ற அளவுக்கு ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக பண்ணி அவங்கள பயங்கரமாக ஹைப் ஏற்றி விட்டாங்க. ஃபேமஸாக அவங்க ஆல்ரெடி ஃபேமஸ் தான், இருந்தாலும் அவங்கள பயங்கரமாக ஹைப் ஏற்றி விட்டாங்க. எல்லாருமே ஈக்குவாலிட்டி, எல்லாருமே சமம் தான். இதில் சோசியல் மீடியாவில் நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. எல்லாருமே அவங்கவுங்க கருத்தை தெரிவிக்கலாம். அதனால தான் எனக்கு வந்த கமாண்டை கூட நான் ஸ்போர்ட்டிவாக எடுத்திருக்கேன். இருந்தாலும் பட் எனக்கு என்ன ஒரு ஒப்பீனியன்னா, அந்த monalisa ன்ற பொண்ணை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நீங்கள் போய் பார்க்குறீங்களா, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாலை உங்களால் வாங்க முடியாதா? அப்படி வாங்கினா கூட அவங்களோட வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். நீங்கள் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கள். யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, தயவு செஞ்சு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. இப்போ எனக்கு கமாண்ட் போடுறாங்க, எனக்கு அது பயங்கரமான டிஸ்டர்பாக இருந்தாலும் நான் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்குவேன். பட் எனக்கு பின்னாடி அவங்க எப்படி எடுத்துக்குவாங்கன்றது தெரியாது. ஏன்னா அவங்க வந்து தன்னோட வாழ்வாதாரத்துக்காக ஊசி, இந்த மாலை, உத்திராட்ச மாலை இதெல்லாம் சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்க வற்புறுத்தி ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது சொல்லுங்கள்? அதனால் யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. monalisa ன்ற பொண்ணை வந்து அழகாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அதனால் அந்த பொண்ணு ஃபேமஸ் ஆகிருக்கு. அதனால மட்டும் கிடையாது, அவங்களோட வாழ்க்கை தரம் உயரணும், அவங்க மென்மேலும் வளரணுன்றது என்னோட கருத்து. ஆனால் அதை அவங்க வந்து அதிகப்படியாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்கள வந்து ரொம்ப வற்புறுத்தி எல்லாத்தையும் பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அது வந்து தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு, அதனால தான் அந்த வீடியோ பதிவு. Thank you so much. எனக்கு பேட் கமெண்ட் போடுற எல்லாத்துக்கும் நன்றி. உங்களை நான் இன்னமும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்குவேன். நீ ஏன்டா அப்படி பண்ணுற, எவ்வளோ திட்டினாலும் நீ திருந்த மாட்டியாடான்னு கேட்காதீங்க. நான் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டேன். நான் அவங்க சைடே போகிறது கிடையாது. முக்கியமாக சொல்லப்போனால் சூர்யா, சிக்கா, இந்த சோசியல் மீடியாவில் நான் தான் பெரிய ஆள், எனக்கு பயங்கரமான ஃபாலோவர்ஸ் இருக்குது, நான் பெரிய செலிப்ரிட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மத்தியில் ஒரு கஷ்டப்படுற பொண்ணை ஃபோட்டோ எடுத்து இவ்வளோ தூரம் ஃபேமஸ் ஆகியிருக்காங்க. அந்த பொண்ணு இதெல்லாம் தேவையில்லை, என்கிட்ட ஒரு மாலை வாங்குங்க போதும் அப்படின்ற சொல்கிற அளவுக்கு ஒரு பெருந்தன்மையாக இருக்குன்னா அவங்க தான் this great monalisa ன்ற பொண்ணு. I like this அவங்க ஃபோட்டோ சூப்பராக இருந்தாங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்கள பார்க்கும்போது ஒரு தமிழ்நாட்டு பொண்ணை சேர்ந்த மாதிரி ஒரு சாயல் இருக்குது ஃபேஸில். அதனால நீங்கள் எல்லாருமே அவங்கள வந்து போய் பாருங்கள், அவங்களோட ஒரு மாலை வாங்க. என்னோட கருத்து. Thank you so much. Thank you.